Makkal TV நேயர்களுக்கு வணக்கம். என் பேர் டாக்டர் ஜெயம் ஜெயஸ்ரீ. இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, March மாதம் பங்குனி மாதம் இந்த ரெண்டும் கலந்து வரக்கூடிய மாதங்களில் நம்மளுடைய ராசி பலன்கள் எப்படி இருக்குது, அதற்குண்டான சில பரிகாரங்கள் நம்ம இந்த பதிவில் பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி பொதுவாக சில பரிகாரங்கள் அப்படின்னு, பரிகாரம் அப்படின்னா என்ன? அந்த காலத்தில் ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு விஷயத்துக்குமே பரிகாரங்கிற ஒரு பேரில் தான் வச்சாங்க. இப்போ அம்மி அரைச்சு ஆட்டாங்கல் ஆட்டுறது, இது எல்லாமே பரிகாரம் தான். ஏன்னா ஷோல்டரு நல்லாயிருக்கும், அவங்களுடைய உடல் உழைப்பு அதில் வந்து உங்களுக்கு வேர்வையாக போய் அவங்களுடைய உடல் கச்சிதமாக மாறும். அடுத்தது நம்மளுடைய மூளை செயல்பாடு, ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒவ்வொரு விதமான பரிகாரங்கள் மூலியமாக நம்ம செயல்பாட்டை அவங்க கொடுத்தாங்க. ஒன்றும் இல்லைங்க, முடக்கத்தான் கீரை. இப்போ இந்த முடக்கத்தான் கீரை அப்படின்னா என்னன்னா, முடக்கத்தை சரி செய்யக்கூடிய கீரை. அப்போ ஒரு உடம்புல நிறைய முடக்கங்கள் நம்மளுக்கு வந்து ஒரு உடல் முடக்கம், தொழில் முடக்கம், எல்லாமே ஒரு முடக்கம் தான். இப்போ நம்மளுக்கு அடிக்கடி வந்து நட்டை எடுக்கிறாங்க, சோர்வு தன்மை வருது, சோம்பல் வருது, ஒரு வேலைக்கு போக முடியாத ஒரு தன்மை இருக்குது, அவங்களால வந்து ஒரு வேலையை ஒரு ஃபுல் டே செய்ய முடியாது, இப்படி எல்லாமே முடக்கம்தான். அப்போது இந்த முடக்கத்தை சரி பண்ணுறதுக்கு தான் அந்த காலத்தில் வந்து நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, முடக்கத்தான் கீரை ரசம் வச்சு கொடுத்தாங்க, மாவில் ஒரு தோசையாக்கி கொடுத்தாங்க. எதுக்குன்னா அதுவும் ஒரு பரிகாரம் தான். அப்போது அந்த முடக்கத்தான் கீரை எங்கே வேலை செய்யும் அப்படின்னா, அடைப்பட்ட இடங்களில் எல்லாமே போய் நம்ம மூளை செயல்பாட்டை அதிகப்படுத்துறதுக்கு தான் அந்த ஒரு கீரையை பயன்படுது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, வேரோட முடக்கத்தான் கீரையை நீங்கள் பிடுங்கி நல்ல ஒரு எப்போவுமே வந்து ஒரு ஒரு ஜீவராசி தான், அதுவும் ஜீவன் தான். நம்ம வந்து செடி கொடி மரங்கள் எல்லாத்துக்குமே உயிருண்டு. அப்போ எது நம்ம விஷயத்தை இது பண்ணுறதா இருந்தாலும் அதுக்கு ஒரு பரிகாரம், அதுக்கு ஒரு ப்ரேயர் கண்டிப்பாக வேணும். அப்போ நம்ம ஒரு செடியை உயிரோடு பிடுங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அந்த செடிக்குண்டான ஒரு பிரார்த்தனை என்ன சொல்லணும் அப்படின்னா, இந்த செடி நான் உயிரோடு பிடுங்குறேன், இது எனக்கு நல்ல வசியமாக மாற வேண்டும், எந்த சாபமும் எனக்குள் இருக்கக்கூடாது அப்படின்னு உங்கள் குலதெய்வத்தை நினச்சி அந்த செடியை தண்ணி ஊற்றி அதை நல்லா ஒரு ஈரப்பதம் பண்ணி தான் எடுக்கணும். இந்த செடியை எடுத்து ஒரு வெள்ளை துணியில் நீங்கள் நல்லா ஒரு 5 மடிப்பாகவோ, ஏன்னா அந்த செடி பார்த்தீங்கன்னா அப்படியே வேராக நீளமாக வரும். அப்போ அந்த செடியை வந்து ஒரு வெள்ளை துணியில் ஒரு 5 பாகமாகவும் இல்லை 7ஆக மடித்து உங்களுடைய கழுத்து பகுதி படும்படி ஒரு தலகாணிக்குள்ளே வச்சு படுங்க. இதை வந்து 15 நாள் படுங்க.
இந்த 15 நாளுக்கு வரைக்கும் அந்த செடியோட ஈர்ப்புத்தன்மையும் அதோடைய வசியமும் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஒரு 15 நாள் கழித்து தான் திரும்பவும் புதுசாக பண்ணணும். நீங்கள் இந்த 15 டேஸ் படுக்கும் போதே உங்ககிட்ட இருக்கிற ஒவ்வொரு மாற்றங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, புத்துணர்ச்சி இருக்கும். காலையில் எந்திருக்கும் போதே நம்ம சுறுசுறுப்பாக இருப்போம். செயல்பாடும் நம்மளுக்கு நல்லபடியாக இருக்கும். போகிற காரியங்களும் எந்த தடங்களுமே நம்மளுக்கு இருக்காமல் இருக்கும். அப்போ இந்த முடக்கத்தான் கீரையில் இவ்வளோ விசேஷமானா கண்டிப்பாக நிறைய பேத்துக்கு சொல்லி இதை பலன் அளிச்சிருக்கு. இதை கண்டிப்பாக நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. இதனால் என்ன நடக்கும் அப்படின்னா, மூளையில் இருக்கக்கூடிய முக்கியமாக வந்து நம்ம பிரெயினில் சின்ன சின்ன பிளாக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே டென்ஷன் உலகத்தில் இருக்காங்க. எப்போ பாரு வந்து ஹரிபரியாக இருக்காங்க. ஒவ்வொரு வேலையும் அவங்களுக்குள்ளேயே டென்ஷனை ஏற்படுத்திக்கிறாங்க. அப்போ அந்த டென்ஷன்னால மூளையில் சின்ன சின்ன பிளாக் நிறைய ஏற்படுது. அதனால இந்த காலகட்டம் நிறைய பேர்த்துக்கு வந்து வாதங்கள் வருது. அப்போ அதெல்லாம் தடுக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த கீரைக்கு உண்டு. இதை செஞ்சுட்டு வாங்க, கண்டிப்பாக இது ஒரு நல்ல பலன் அளிக்கும். அடுத்ததான், இப்போ என் வீட்டில் குலதெய்வம் அம்சம் இல்லை. இப்போ நீங்கள் ஒரு ஜாதகர்கிட்ட போகிறீங்க, எனக்கு குலதெய்வம் இல்லை, உங்களுக்கு ஒரு குலதெய்வம் அனுகிரகம் இல்லை, நவகிரக தோஷங்கள் இருக்குது, இப்படி நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். அப்போது இந்த குலதெய்வம் அப்படின்னா என்ன? நம்ம வீட்டுக்கு நம்மளுடைய குலதெய்வம் இருக்கா இல்லையா? குலதெய்வத்துடைய அமைப்பு நம்ம எப்படி வரவழைச்சிக்கிறது? குலதெய்வத்துடைய அனுகிரகம் நம்மளுக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுவும் மூலிகை சார்ந்தது. குப்பை மேனி இலை அப்படின்னு குப்பை மேனி இலைன்னு சொல்லுவாங்க, குப்பை மேனி செடி. இந்த குப்பை மேனிக்கு ஒரு விசேஷம் என்ன அப்படின்னா, குலதெய்வத்தை தனக்கு சாதகமாக்கி அவங்களுடைய வீட்டுக்குள்ள ஒரு வாசம் செய்யறதுக்கு இந்த குப்பை மேனி செடி ரொம்ப உபயோகமா இருக்கு. அப்போ உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய, ஏன்னா அது எங்க வேணாலும் வளரும், அந்த குப்பைமேனி செடியை 2 செடியா நீங்க தேர்ந்தெடுத்துக்கோங்க. ஒன்று வந்து சிவன், ஒன்று வந்து பார்வதி. அப்போ இந்த 2 செடிக்கும் நீங்க கொஞ்சம் குழி தோண்டி 3 நாட்கள் நீரூற்றி, மஞ்சள் நீரூற்றி அதை பதப்படுத்தணும். ஒரு ஈரத்தன்மையை கொண்டு வரணும். இந்த கொண்டு வந்ததுக்கு அப்புறமா 27 மஞ்சள் நூலில் 27 சுற்று சுற்றி 3 நாட்கள் நீங்கள் கற்பூர தீபாராதனை காமிச்சு, 3வது நாட்கள் நீங்கள் அந்த செடியை அப்படியே லாவகமாக பிடுங்குனீங்கன்னா ஈஸியாக வந்துடும். இந்த 2 செடியை எடுத்து பால், பன்னீர், தண்ணீர் எல்லாத்துலேயும் அந்த வேரை கழுகி உங்களுடைய சாமி படத்தில் ஒரு மஞ்சள் துணி கட்டி, விரலி மஞ்சள் எடுத்து கட்டி நீங்கள் உங்கள் சாமி படத்துக்கிட்ட வச்சுட்டீங்கன்னா உங்கள் குலதெய்வம் உங்களுக்கு அம்சமாக இருக்கும். உங்கள் வீட்டில் நடக்காத காரியங்கள், தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு நிவர்த்தி ஆகிடும். அப்போ இந்த செடி எத்தனை நாள்னா உங்களுக்கு காலம் பூரா அதை நீங்கள் வச்சு வழிபட்டுட்டு வரலாம். ஓகேங்களா? இது வந்து நம்ம குலதெய்வத்தை வர வைக்கக்கூடிய ஒரு முறை. அடுத்தது நவகிரக தோஷம்னு சொல்கிறாங்க. இப்போ நவகிரக தோஷம்னா என்ன?
கிரகங்கள் நம்மளுக்கு வலிமை இல்லாமல், கிரகங்கள் நம்மளுக்கு ஆக்டிவேட் ஆகாமல், ஒவ்வொரு கிரகங்கள் நீசமாக இருக்கும், பகை கிரகங்களோட இருக்கும், ஒவ்வொரு கிரகங்களுடைய வலிமை கம்மியாக இருக்கும்போது அது நவகிரக தோஷம். அப்போது ஒவ்வொரு தசா புத்தியும் வரும்போது நம்மளுக்கு அந்த பலனை நம்மளுக்கு அளிக்காது. அப்போது இந்த நவகிரக தோஷத்துக்கு என்ன நவதானியம்? நம்ம நவகிரக தோஷத்துக்கு சிம்பிளான ஒரு விஷயம் நவதானியம். மாசத்துக்கு ஒரு முறை பௌர்ணமி அன்னைக்கு நவதானியத்தை நீங்கள் நீரில் வந்து ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சு அதில் பச்சை கற்பூரம், ஒரு எலுமிச்சம்பழம், கொஞ்சோண்டு பார்த்தீங்கன்னா ஒரு தைலம், இப்போ யூக்கலிப்டஸ் தைலம்னு சொல்கிறாங்க, இதை போட்டு ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வைங்க, இல்லாட்டி 3 மணி நேரம். அதை வடிகட்டி அந்த தானியத்தை செடிக்கு போட்டுருங்க. அடுத்தது அந்த தண்ணியில் நீங்கள் குளிச்சுட்டு வாங்க. இது மாதத்துக்கு ஒரு முறை பண்ணும்போது என்ன அப்படின்னா, நீங்கள் போடுற தானியங்கள் கண்டிப்பாக முளைக்கும். அப்போ முளைக்கும் போது உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எது நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு துளிர் விட்டு நடக்க ஆரம்பிச்சிடும். அப்போ உங்களுக்கு தடங்கள் என்பது இருக்கவே இருக்காது. இது சிம்பிளான நவகிரக தோஷம். அடுத்தது இன்னொரு நவகிரக தோஷத்தை நிவர்த்தி பண்ணுறதுக்கு நவதானியத்தை 9 மூட்டையாக கட்டிக்கோங்க. இந்த 9 மூட்டையை உங்களுடைய தலையை ஒவ்வொரு மூட்டையாக ஒவ்வொரு நாளைக்கு தலை சுற்றி அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஒரு மூட்டைக்கு ஒரு 9 சுற்று. அப்போ 9 மூட்டையும் 9 9 மூட்டையா 9 சுற்று 9 நாட்கள். இதுக்கப்புறமா அந்த மூட்டையில் இருக்கக்கூடிய தானியங்களை ஊற வச்சு மாட்டுக்கு போட்டுருங்க. துணிகளெல்லாம் எரித்து சாம்பலாக்கி நீங்கள் டிஸ்போஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுவும் உங்களுடைய நவகிரக தோஷம் நிவர்த்தி ஆயிடும். அடுத்தது நம்ம வீட்டில் பெண்கள் நிறையா இருப்பாங்க. இப்போ தொடர்ந்து ஒரு 3 பெண்கள் 4 பெண்கள் இருப்பாங்க. ஒருத்தருக்கு கூட திருமணம் ஆயிருக்காது. அப்போ ஒருவருக்கு திருமணம் நடந்தாதான் அடுத்தடுத்து திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும்னு ஒரு அமைப்பு இருந்துச்சு அப்படின்னா தாமரை விதை. இந்த தாமரை விதையில எவ்வளோ அம்சம் இருக்கு அப்படின்னா மகாலட்சுமி குடியிருக்கக்கூடிய அம்சம் அதுல இருக்கு. அப்போ இந்த தாமரை விதை வாங்கிக்கோங்க. ஒரு 48 52ங்கிற மாலையா வாங்கிக்கலாம், இல்லாட்டி எண்ணிக்கையா வாங்கிக்கலாம். எண்ணிக்கையா வாங்கும்போது உங்க குலதெய்வத்தை நினைச்சு ஒவ்வொரு மாலையா எடுத்தெடுத்து அடுத்த கப்பில் போடுங்க. அப்போ 48 இல்லை 52 முறையோ உங்கள் குலதெய்வத்தை நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்கும். இல்லை மாலையாக வாங்கிட்டீங்கன்னா உள்ளங்கையில் வச்சு இந்த கையில் இரு கையிலையும் மூடி உங்களோட குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. இது பண்ணும்போது மகாலட்சுமி அம்சம் கூடும், திருமண யோகம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். இது இந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ணக்கூடியது. அடுத்தது திருஷ்டி. நிறைய சொல்லுவாங்க, எனக்கு திருஷ்டி இருக்குது, வீட்டில் திருஷ்டி இருக்குது, நாங்கள் வீடு கட்டியிருக்கோம், ஆனால் எங்களால் குடி போக முடியலை அப்படின்னு. இப்போ இந்த வீடு கட்டி நம்மளால் வந்து ஒரு வீட்டுக்கு குடி போக முடியலை, இல்லை வீடு கட்டுறதுக்கே வந்து அப்பப்போ தடங்களாயிட்டிருக்கு, என்னால் ஃபைனல் பண்ண முடியல அப்படின்னு இருக்கும்போதில் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுடைய தோஷத்தை எப்படி நிவர்த்தி பண்ணுறது? அப்போ ஒரு ஒரு மனிதன் அவங்க பேரில் இப்போ வீடு இருக்குது, இடம் இருக்குது அப்படின்னா அவங்க வந்து ஒரு வருஷம் வரைக்கும் ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும். ஒரு வீடு கட்டி அந்த வீட்டுக்குள்ளே போனதுக்கு அப்புறமாவும் ஒரு வருஷம் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய காலம். அதற்காக வீட்டுக்குள்ளே புண்ணியாச்சனை பண்ணி போன 3 மாதங்கள் வரை, அந்த புண்ணியாச்சனை நடந்த நாட்கள்லேருந்து 3 மாதங்கள் வரை அவங்க ஒரு விளக்கு, என்ன விளக்கு அப்படின்னா பஞ்சகவ்ய விளக்கு. இந்த பஞ்சகவ்ய விளக்கு 90 நாட்கள் தினந்தோறும் ஒரு விளக்கா இவங்க நெய் தீபம் இட்டு அவங்க ஒரு துணியில திரி இருக்கும் தெரியுங்களா, இல்லை நூலில் திரி இருக்கும். நம்ம பஞ்சு திரி போடக்கூடாது, நூலில் திரி போட்டு அந்த 90 நாட்கள் வந்து அவங்க வழிபடணும். அப்போ இந்த பஞ்சகவ்ய விளக்கு அப்படியே சாம்பலாக மாறிடும். இந்த ஒவ்வொரு நாட்கள் இருக்கக்கூடிய சாம்பலையும் நீங்கள் எடுத்து சேமித்து வச்சு தினம்தோறும் உங்கள் வாசல் தெளிக்கிறதுல கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தெளிச்சிட்டு வாங்க. இது இந்த ஒரு வருஷத்தை உங்களுக்கு காப்பாத்திருச்சு அப்படின்னா பூமி தோஷம், வீட்டு தோஷம் எல்லாமே உங்களுக்கு நிவர்த்தி ஆயிடும். இது வந்து உங்களுடைய தோஷ நிவர்த்திக்கு உண்டான ஒரு பரிகாரம். அடுத்தது திருஷ்டி. இப்போ என் மேலே திருஷ்டி இருக்கு, நான் என்ன பண்ணுறது? நான் பேசுறத மக்கள் கேட்கணும், நான் சொல்றதை மக்கள் கேட்கணும், நான் அப்பதான் ஒரு வியாபாரம் நடத்த முடியும் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கு. ஏன் அப்படின்னா ஒரு வியாபாரத்துக்கு உண்டான வலிமையே வந்து வாக்கு. அப்போ அந்த வாக்கு நீங்கள் சொல்றதை மற்றவங்க கேட்கணும் அப்படின்னா உங்களை நீங்கள் சில விஷயங்கள் படுத்திக்கணும். அப்போ தனக்குத்தானே ஒரு வசியப்படுத்திக்கக்கூடிய ஒரு எண்ணெய் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் சொல்றது வசிய எண்ணெய். இந்த வசிய எண்ணெய் நல்லெண்ணெய், இடுப்பெண்ணெய், கடுகு எண்ணெய். நல்ல எண்ணெய், இழுப்பெண்ணெய், கடுகு எண்ணெய். இந்த 3 எண்ணெயோட பச்சை கற்பூரத்தையும் கலக்கி தினம்தோறும் நீங்கள் நெற்றியில கொஞ்சமாக நீங்கள் வச்சுட்டு வாங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல வசிய எண்ணெயாக மாறிடும். இந்த எண்ணெயை நைட்டு தூங்க போகும்போதும் உங்களுடைய நெற்றியில வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த எண்ணெய் இந்த நெற்றி பொட்டில் வைக்கும்போது அதோடைய ஈர்ப்பு சக்தி உங்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு அமைப்பு இருக்கும். இதனால் உங்களுக்கு திருஷ்டி உங்களுக்கு போயிடும். மற்றபடி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக பூசணிக்காய் சுற்றுவாங்க, தேங்காய் சுற்றுவாங்க. இது ரொம்ப அற்புதமான ஒரு பலன் இந்த எண்ணெய். இந்த எண்ணெயை நீங்கள் வருஷம் பூரா கலந்து வச்சுக்கிட்டு பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுடைய திருஷ்டி போகும். ஓகே, இப்போ நம்ம சின்ன சின்ன டிப்ஸ் பார்த்துருக்கோம். சில பரிகாரம் மூலியமா எல்லா ராசிக்காரர்களுக்கும் இது உங்களுக்கு தகுந்த ஒரு பரிகாரம். இப்போ நம்ம இந்த March மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கு, இந்த March மாசத்துல தான் பங்குனி மாதமும் வருது. அப்ப இந்த மாதத்துல நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன், என்ன செய்யக்கூடாது, என்ன செய்யலாம், இதெல்லாம் நம்ம வந்து ஒரு சில வினாடிகள் பார்க்கலாம்.
மேச ராசி. இந்த மேச ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதன்மையான ஒரு ராசி. இந்த மேச ராசிக்கு எப்பவுமே ஒரு ஆளுமை திறன் இருக்கும். அந்த ஆளுமைங்கிறது என்னைக்கும் குறையாது. அப்போ இந்த மேசம் என்பது செவ்வாயோடைய வீடு. அங்க சூரியன் உச்சமாகிறார், சனி பகவான் நீசமாகிறார். அப்போ இந்த மேச ராசிங்கிறது முதன்மைங்கிறது என்னைக்குமே கீழே இறங்கவே இறங்காது. அப்போ இவங்க தினம்தோறும் கண்டிப்பாக முருகப்பெருமானை மட்டும் வழிபட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா இவங்க நினைச்ச காரியம் சீக்கிரம் இவங்களுக்கு நிறைவேறும். அப்போ இந்த March மாதம், March அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 3வது மாதம், பங்குனி அப்படிங்கிறது வந்து கடைசி மாதம், இந்த கழிவுன்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த மாசத்துல உங்களுக்கு புதன் பகவான் ஆகிய புதன் பகவானும் சனி பகவானும் சூரிய பகவானும் என்ன அப்படின்னா சூரியன் பயிற்சி ஆகிறார். அப்போ புதன் சனி பகவான் உங்களுடைய கூட்டு சேர்க்கை புது வித்தியாசத்தை உருவாக்கி கொடுக்கும். அடுத்தது உங்களுக்கு கேது அப்படிங்கிறவர் கன்னியில இருக்காரு. அப்ப இந்த கேது பகவான் கன்னியில இருந்து கன்னி ராசியை பலப்படுத்துகிறார். கன்னி ராசிக்கும் பலம், அதே மாதிரி மிதுன ராசிக்கும் பலம், உங்களுடைய மேச ராசிக்கும் பலமா இருக்கு. அப்ப இந்த காலகட்டத்துல நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, பங்குனின்னு ஒண்ணு வருது, எல்லாரும் சொல்லுவாங்க இல்லையா கழிவு மாசம்னு சொல்லிட்டு. அப்ப இந்த ஒரு மாதம் உங்களுக்கு நல்லாவே இருந்தாலும் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கீங்களோ அதை மட்டுமே அப்படியே கிராஜுவலா கொண்டு போங்க. புது விஷயத்தை நீங்க எதுவும் உருவாக்காதீங்க. புது விஷயத்துக்குள்ள எப்பவுமே போகாதீங்க இந்த ஒரு மாத காலம். அப்ப நீங்க சீக்கிரமா என்னாகும், இந்த ஒரு மாசத்தை தாண்டிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வருட பிறப்பு உங்களுக்கு உண்டாயிடும். நீங்க எந்த புது விஷயத்தை ஏற்படுத்தினாலும் இந்த பாதிப்பு உங்களை எதுவுமே பாதிக்காது. அப்போ இந்த மேசராசிக்காரங்கள் இந்த பங்குனி மாசத்துலையும் வரக்கூடிய March மாசத்துலையும் மிகவும் கவனமா இருக்கணும். வண்டி வாகனத்துல போகிறது ரொம்ப ரொம்ப கவனம். ஏன் அப்படின்னா அந்த சனி பகவானும் ராகு பகவானும் இணையிற காலமா இருக்கு. அப்ப இணையறதுக்கு முன்பே வந்து ஒரு சில பிரச்சனைகளை கொடுத்துருவாரு. அப்ப சனியும் ராகுவும் வெட்டுப்படக்கூடிய கிரகம். அப்ப உங்களுக்கு அது 12ஆம் இடமா இருக்கிறதுனால மலை ஏறக்கூடியது, ஹில்ஸ் ஏறுவீங்க இல்லையா, அது கொஞ்சம் கவனமா போங்க. அப்ப போகும்போது உங்களோட குலதெய்வத்தை வேண்டிட்டு போங்க. நீங்க ஒரு எலுமிச்சம்பழமும் அருகம்புல்லும் கையில வச்சுட்டு போங்க. உங்களை நீங்க பாதுகாப்பாக செல்லலாம். வண்டிகள் வாங்காதீங்க, விற்காதீங்க, வாங்காதீங்க. இருக்கிறதே உங்களுக்கு அது அப்படியே கிராஜுவலாக ரெடி பண்ணிட்டீங்கன்னா போதும். ஏன் அப்படின்னா நீங்கள் எது பண்ணாலும் இன்ஜின் அப்படிங்கிற மெயினான ஒரு விஷயம் உங்களுக்கு பிரச்சனைகள் கொடுக்கும். நீங்கள் ஏமாறப்படக்கூடிய காலமாக இருக்குது.
ரிஷபராசி நேயர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்குள்ள காலகட்டம் வலிமை மிக்க ஒரு அமைப்பு பெண்களுக்குன்னா ரிஷபமும் துலாமும் தான். அப்போ அதுக்குடைய அதிபதியே சுக்கிரன், சுக்கிரன் வீட்டிலே குரு இருக்காரு. இப்போ இந்த March மாசத்துலேயும் பங்குனி மாசத்துலேயும் வீட்டுக்குள்ள ஒரு சில சச்சரவுகள் உண்டு பண்ணும். உங்களுடைய கணவன் மனைவிக்குள்ள ஒரு சங்கடங்கள் இருக்கும், உங்களுடைய குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் ஒரு சங்கடங்கள் நிலவும். ஏன் அப்படின்னா கழிவுனா எது எடுத்தாலும் நல்லா போயிட்டு இருந்துச்சு, என்னன்னே தெரியல, திடீர்னு ஒரு பிரச்சனைகள் உருவாயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி உங்களுக்குள்ளேயே ஒரு எண்ணங்கள் உண்டு பண்ணும். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் உங்களுக்கு ஜீரண கோளாறு சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் உண்டு பண்ணும். அடுத்து குழந்தைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூல்ல இருந்து இன்னொரு ஸ்கூல் மாத்துற மாதிரி, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம் மாத்துற மாதிரி ஒரு வாய்ப்பை இந்த மாசத்துல உண்டு பண்ணி கொடுக்கும். ஏன் அப்படின்னா கேது பகவான் இந்த அமைப்புல 5ஆம் அதிபதியாக உங்களுக்கு வர்றதுனால அப்ப குழந்தை, பூர்வீகம், பூர்வ புண்ணியஸ்தானம் இது எல்லாமே ஒரு சின்ன ஜர்க்காகும். அப்ப 5ல கேது இருந்தா மாதம் இப்ப எனக்கு வந்து கர்ப்பம் ஆயிருக்கேன், ஆனா எனக்கு வந்து சரியான ஒரு அமைப்புல வந்து போகலை, நான் கரெக்டாக இருக்கணும். உங்க டாக்டர் சொல்லியிருப்பாரு, நீங்க கேர்ஃபுல்லாக இருங்க, நீங்க அவ்வளவும் அலைச்சல் ஆகாதீங்கன்னு. உண்மைதான். இந்த மாதத்துல வரக்கூடிய கர்ப்பிணி பெண்கள் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். அதிகமாக ட்ராவலை நீங்கள் செய்யாதீங்க. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ராகு பகவான், இப்போ நாக தேவதை கோயில், ராகு கோயில், இந்த மாதிரி ஒரு கோயிலுக்கு போய் நீங்கள் உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு பிரசாதம் செஞ்சு அங்கே இருக்கிற சிறு குழந்தைக்கு கொடுத்துட்டு வாங்க. உங்கள் குழந்தை அற்புதமாக வெளி உலகத்துக்கு வரும். நீங்கள் கும்பிட வேண்டிய தெய்வம் அப்படின்னா நாக தேவதை. இந்த நாக தேவதையை கும்பிட கும்பிட உங்களுக்கு சகல ஐஸ்வர்யங்களும் நல்ல ஒரு அமைப்புக்குண்டான ஒரு விஷயங்களும் உங்களுக்கு தன்னை போல வந்துடும். நீங்க வீட்டில் இந்த நாக தேவதை எப்படி, நான் வீட்டில் நாகதேவதை கும்பிடலாமா அப்படின்னா இல்லை, நீங்கள் கோயிலுக்கு போய் கும்பிடலாம். நீங்கள் தினம்தோறும் ஒரு பிள்ளையார் பிடிச்சு வழிபட்டாவே அதுவும் ஒரு நாகதேவதை சம்பந்தப்பட்ட விஷயம். அடுத்தது வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் உளுந்து வந்து ஊற வச்சு உளுத்தங்களியோ உளுந்து கஞ்சியோ செஞ்சு சாப்பிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கும் நல்லது, அவங்க குடும்பத்திற்கும் நல்லது. என்ன நம்ம சாப்பிட்றதுனால ஒரு விஷயம் நல்லதானா? கண்டிப்பா நல்லது. கேது பகவானுக்குடைய அமைப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு நல்ல ஞானம் இருக்கும், நல்ல ஒரு வழிகாட்டி இருக்கும், தடங்கல்கள் நிவர்த்தியாகும். சரிங்களா? இது கண்டிப்பா செஞ்சுட்டு வாங்க. மிதுனம் அப்படிங்கிறது வந்து காலபுருஷ தத்துவத்துக்கு 3ஆம் இடம். அப்ப இந்த மிதுன ராசி அப்படிங்கிறது புதனுடைய அம்சம். இந்த புதன் பகவான் எத்தனை கூடிய 3 கூடிய காலபுருஷ தத்துவத்துக்கு 3க்கும் 6க்கும் உடையவர். கரெக்டா எங்க வந்து உட்கார்றாரு அப்படின்னா கும்பத்துல வந்து உட்கார்றாரு. அப்ப அந்த கும்பத்துல இருந்து எங்க போறாரு அப்படின்னா கரெக்டா உங்களுக்கு மீனத்துக்கு போறாரு. அப்ப இந்த மீனம் அப்படிங்கிறது மோட்சம், பங்குனி என்பது கழிவு. அப்ப என்ன அப்படின்னா, நீங்க இப்போ வந்து ஒரு படிக்கிறீங்க, ஒரு 3வது வருஷம் முடிஞ்சு 4வது வருஷம் இருக்கீங்க. இந்த 4வது வருஷத்துல எனக்கு கேம்பஸ் வருமா, நல்ல இன்டர்வியூ வருமா, நல்ல வேலை கிடைக்குமானா 100% கிடைக்கும். ஆனா உள்ளூருக்குள்ள கிடைக்குமானா கண்டிப்பா கிடைக்காது. இந்த காலகட்டத்துல இருக்கிறவங்களுக்கு எல்லாமே வெளிநாட்டுல இருக்கக்கூடிய அமைப்பு தான் கிடைக்கும். அடுத்தது வெளிநாடு, வெளியூர், கடல் சார்ந்த இடம், இந்த இடத்துல எல்லாம் உங்களுக்கு சீக்கிரம் வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அப்போ இந்த மோட்சஸ்தானமும் இந்த பங்குனி மாதமும் சேர்க்கை உங்களுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா, உங்க கூட பிறந்திருக்காங்க இல்லையா, உங்க கூட பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு உங்களால் உருவாக்கி கொடுக்க முடியும். அவங்களுக்கு நல்ல உதவிகள் உங்களால செய்யறதுக்கு உங்களுக்கு வலிமை இருக்கும். அப்போ இவ்வளோ நாள் வந்து என்னால் ஒண்ணுமே பண்ண முடியல, அவங்களுக்கு எனக்கு நல்ல வேலை கிடைக்கல அப்படின்னு இருக்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பா இந்த மாதமும் இந்த வருடமும் உங்களுக்கு அற்புத ஒரு பலனும், கூட பிறந்தவங்களுடைய வாழ்க்கையில உங்களால் ஒரு தீபம் ஏற்றி நல்ல ஒரு விளக்கேற்றி வைக்கக்கூடிய ஒரு அமைப்பையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க முடியும். நீங்க செய்ய வேண்டிய ஒரே விஷயம் எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பெருமாள் அனந்த சயன பெருமாள். ஏன்னா புதன் பகவானே அனந்த சயன பெருமாள். இந்த அனந்த சயன பெருமாள் எங்க கோயில் இருக்கோ அங்க கண்டிப்பா இந்த வருஷத்துல போயிட்டு வாங்க. ஏன் அப்படின்னா அனந்த சயனம் அப்படிங்கிறது என்ன, பள்ளி கொண்ட அனந்த சயன பெருமாள். நீங்க அந்த கோயிலுக்கு போகும்போது நீங்க ஆக்டிவ் ஆயிடுவீங்க. அந்த கடவுளை வீட்டில் வச்சு வழிபடக்கூடாது. கண்டிப்பா நீங்க கோயிலுக்கு போயிட்டு வரும்போது உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். நீங்க மற்றவர்களுக்கு முன்னாடி தனித்திறமையா செயல்படுவீங்க. உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு பண்ணும். தொழிலில் பதவி உயர்வு கிடைக்கும். அடுத்தது உங்களுக்கு ஊதிய தொகை, இப்போ எனக்கு வந்து இன்க்ரிமெண்ட் போடலை, இவ்வளோ நாட்கள் நான் வந்து காத்துட்டு இருந்தேன் கிடைக்கலன்னா 100% கிடைச்சிரும். அதில் எந்த மாற்றமுமே இந்த மிதுன ராசிக்கு கிடையாது. நீங்கள் செய்ய வேண்டியது வருஷத்தில் ஒரு முறை அனந்த சயனம் கொண்ட ஒரு பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வர்றது மிகவும் அற்புதமான ஒரு விஷயமாக இருக்குது. கடகராசி 4ஆம் அதிபதி, வண்டி வாகனத்துக்கு உடையவரும் கடகமே.
ஒரு குடும்பஸ்தானத்துக்குரியவரும் கடகம். தாய் ஸ்தானம் நல்லா இருக்கணும்னா கடகம் ரொம்ப நல்லா இருக்கணும். இப்போ கடக ராசி அப்படின்னா ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலையும் 4ஆம் அதிபதி, 2ஆம் அதிபதி, 7ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதி, இப்படி ஒரு சில 5 அதிபதிகள் ரொம்ப பலம் பெற்று இருந்தால் அவங்க வாழ்க்கையில எவ்வளோ பெரிய பிரச்சனையா இருந்தாலும் அதுல இருந்து மீண்டு வந்துடுவாங்க. அப்ப இந்த 4ஆம் அதிபதி பலமா இருந்துச்சு அப்படின்னா நீங்க ஒரு நல்ல தாயாக, நல்ல தகப்பனா, நல்ல குழந்தைக்கு நீங்க ஒரு நல்ல அரவணைப்பா கண்டிப்பா உங்களால இருக்க முடியும். உங்களுக்கு அடிக்கடி ஸ்கின் அலர்ஜி வரும், அதுல நீங்க ரொம்ப கவனமா பார்த்துக்கணும். இந்த சைனஸ் ப்ராப்ளம், நுரையீரல் ப்ராப்ளம், தொண்டை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும், அதில் நீங்கள் கவனமாக இருக்கணும். அப்போது குரு அமைப்பு, இப்போ குரு அந்த இடத்துல உச்சமாகிறாரு. ஆனால் என்ன அர்த்தம் அப்படின்னா கடகராசி ரொம்ப ஆர்வம், நகை சேர்த்தணும்னு ஆர்வம் இருக்கும், பணம் சேர்த்தணும்னு ஆர்வம் இருக்கும். ஆனால் கேர்ஃபுல்லாக பண்ணணும். ஏன்னா நீங்கள் சேர்த்தி இன்னொருவர்கிட்ட கொடுத்து அது ஏமாறக்கூடிய அமைப்பை கொடுத்துரும். அப்போது இந்த மாதம் யாராவது ஒருவர் நீ இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, இந்த தொழிலெலாம் நம்ம போடலாம், இது நானும் கூட வரேன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக அந்த செயல்பாட்டை நீங்கள் எடுத்துக்காதீங்க. நீங்கள் தனித்துவமாக செயல்படும் போது நீங்கள் அற்புதமான ஒரு பலனை உண்டு பண்ணும். உங்கள் குழந்தை கண்டிப்பாக இந்த மாசத்துல நான் வேற ஒரு இடத்துல படிக்க போகிறேன், நான் இந்த ஊரில் நான் இருக்கலை, எனக்கு அடுத்த கல்விக்கு வேற ஒரு இடம் பார்க்குறேன் அப்படின்னு முடிவெடுக்கிறத இந்த மாசத்துல ஒரு முடிவெடுத்து அதோடைய ஆயத்தமெல்லாம் நீங்கள் ரெடி பண்ணிடுவீங்க. அப்போ உங்களுக்கு குரு பயிற்சி அப்புறம் கண்டிப்பாக அது செயல்பாடாக நடந்துடும். அடுத்து நீங்கள் உங்கள் தாயோடைய ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க, உங்களோட ஆரோக்கியத்தையும் பார்த்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு அடிக்கடி மரத்து போகிற தன்மை உண்டு பண்ணும். ஓகே, இந்த காலகட்டத்தில் கேது பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு அற்புத பலனை கொடுக்க இருக்காரு. அப்போ கேது பகவான் அப்படிங்கும்போது நீங்கள் கண்டிப்பாக பாம்பு அடிக்கிறதோ இல்லை வந்து ஜீவராசிகளை கொல்றதோ கண்டிப்பாக நீங்கள் செய்யக்கூடாது. இதில் கவனமாக இருந்தால் போதும். நீங்கள் கும்பிட வேண்டிய தெய்வம் அப்படின்னா புவனேஸ்வரி அம்மன். இந்த புவனேஸ்வரி அம்மன் எங்கே இருக்கோ வருஷத்துக்கு ஒரு முறை போயிட்டு வந்துருங்க, உங்களுக்கு ஒரு நல்ல பலாபலனை கொடுக்கக்கூடியது. சிம்ம ராசி அப்படின்னா எப்பவும் சொல்றதுதான், சிம்மம் என்றால் ராஜா தான். ராஜா சிம்ம ராசி, சிம்ம லக்னம் எது இருந்தாலும் சிம்மம் என்பது ஒரு தனித்துவம் வாய்ந்தது. இப்போ எல்லா ராசிக்காரர்களும் அவங்கவங்க வரக்கூடிய தசா காலம், ஒரு தசா காலம்னு வரும். இப்போ செவ்வாய் தசை வருது, உங்களுக்கு புதன் தசை வருது, ராகு தசை வருது. அப்போ இந்த மாத பலன்ல எந்த தசை இப்போ உங்களுக்கு ஓடிட்டு இருக்கு, எந்த புத்தி ஓடிட்டு இருக்கு, அதுல பர்டிகுலராக சிம்மராசிக்காரங்க பாருங்க. இப்போ உங்களுக்கு புதன் தசை ஓடுதா, அதுல புதன்ல ராகு புத்தி ஓடுதா, அப்போ உங்க ஜாதக கட்டத்துல இந்த புதன் எங்க இருக்காரு, ராகு எங்க இருக்காரு. அப்ப இந்த புதன் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து 3ஆம் இடத்துல இருக்காரு, ராகு வந்து 4ஆம் இடத்துல இருக்கு, இப்படி வச்சுக்கோங்க. அப்ப அந்த 3ஆம் இடத்துக்குரிய கிரகம் என்ன, நாலாம் இடத்துக்குரிய கிரகம் என்ன, அதனுடைய தெய்வத்தை நீங்க வழிபட்டு வந்தாவே உங்களுக்கு நல்ல ஒரு பலன் அந்த தசாபுத்தி கொடுத்துரும். அப்போ இந்த தசாபுத்தி, அப்ப சூரியனா சூரியனை வழிபடுங்க, சந்திரனா சந்திரனை வழிபடுங்க. அப்ப சூரியனா ஞாயிற்றுக்கிழமையில சூரியனை வழிபடுங்க, சந்திரனா சந்திரங்கிறது திங்கக்கிழமையில சந்திரனை வழிபடுங்க. ஓரை அப்போ முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமையில முதல் நாள் 6 to 7 ஓரை, அப்போ அந்த ஓரையில சூரியனை வழிபடுங்க. அடுத்த நாள் சந்திரனை 6 to 7 முதல் ஓரை எதுவும் அந்த நாட்களில் எந்திரிச்சு ஒரு விளக்கு பற்ற வச்சு நீங்கள் வழிபட்டால் நீங்கள் தான் உயர்ந்த ஸ்தானம், நீங்கள் தான் ராஜா, நீங்கள் ஆளுமை திறன் என்றைக்குமே உங்களுக்கு குறைவில்லாமல் வரும். அப்போது இந்த ஓரை பார்த்து சிம்ம ராசிக்காரங்க சிம்ம லக்னத்துக்காரங்க செயல்பட்டீங்கன்னா ஓரை பார்த்தவன் சோரை போவதில்லைன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. இதை நீங்கள் உங்கள் வழி வழியாக நீங்கள் நடத்திட்டு வாங்க. அடுத்தது சூரியனார் கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வாங்க. அது எப்படி போகணும் அப்படின்னா உங்களுடைய குடும்பத்தோடு போகணும். ஏன்னா குடும்ப சகிதமாக போய் ஒரு சூரியனை வழிபடும் போது உங்கள் குடும்பம் ஒற்றுமையாகும், குடும்பம் பிரிவே இருக்காது. அப்போ நீங்கள் ஒரு முறையாவது சூரியனார் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, சூரியனை வழிபட்டு வாங்க. இதுதான் உங்களுடைய இந்த மாத ராசி பலனுக்கு உண்டான அமைப்பு. கன்னி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6ஆம் இடம். அப்போ இந்த 6ஆம் இடம் அப்படிங்கிறது நம்மளுக்கு எல்லாத்துக்கும் சொல்லுவோம், நம்ம வந்து ருண ரண ரோகணம். அதை விட கதி மதி விதின்னு ஒரு விஷயங்கள் இருக்கு. அப்போ கதி என்றால் சூரியன், மதி என்றால் கதி என்றால் லக்னம், மதி என்றால் சந்திரன், விதி என்றால் சூரியன். அப்போ இந்த அடிப்படையில உங்க ஜாதகத்துல முதல்ல உங்க லக்னத்தை பாருங்க. இந்த கன்னி ராசிக்காரங்க நீங்க எந்த லக்னம்னு ஃபர்ஸ்ட் பாருங்க. எப்போ ஒவ்வொரு மாச ராசி பலன்லையும் உங்க லக்னம் தான் உங்களுக்கு பேசும். அப்ப நீங்க எந்த லக்னமா இருக்கீங்களோ அந்த லக்னத்துக்கு சூரியனுடைய நகர்வு எப்போ? இப்போ ஒவ்வொரு மாசம், இப்ப சித்திரை மாசத்துல சூரியன் மேஷத்துல இருப்பாரு. அப்போ ரிஷபத்துக்கு சித்திரை வைகாசி மாசத்துல இருப்பாரு. அப்போ எந்த மாசம் சூரியன் நகர்வு, அந்த மாசத்துடைய நாட்களும் அந்த மாசத்தில் வரக்கூடிய பௌர்ணமி, அந்த மாசத்துல வரக்கூடிய உங்களுக்கு சிவராத்திரி, இது எல்லாமே சின்ன சின்ன ப்ரேயர். நீங்க ஒன்றும் பெருசா ஒன்றும் பண்ண வேண்டாம். அதுக்கு ஒரு விளக்கு போட்டு அந்த நாள் ஒரு ப்ரேயர் பண்ணுங்க. அந்த விசேஷம் உங்களுக்கு எங்கேயோ கொண்டு போயிடும் உங்களை. ஏன் அப்படின்னா இந்த ஆறுங்கிற கடன் தொழிலேருந்து உங்களை நிவர்த்தி பண்ணிடும். கடன் இப்போ ஒருத்தர்கிட்ட கடன் வாங்கியிருக்கீங்க, அதை சீக்கிரமா கொடுத்துருவீங்க. அடுத்தது கடன் உங்ககிட்ட இருந்து வாங்கி ஏமாறக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு இருக்கவே இருக்காது. அப்போ இந்த மாதம் இப்போ எனக்கு வந்து சூரியன் March மாசத்துல மீனத்துல இருக்காரு. அப்ப மீனத்துல என்ன கிரகம் இருக்கு, அந்த கிரகத்துடைய வலிமை என்ன, அப்போ உங்க லக்னத்துக்கு அது எத்தனாம் இடம், அப்போ அந்த மீன அமைப்பில் இருக்கக்கூடிய பங்குனி மாதத்துலேயும் March மாதத்துலேயும் வரக்கூடிய ஒவ்வொரு பௌர்ணமி, அமாவாசை, சிவராத்திரி, ஏகாதசி, இது ஒவ்வொரு நாட்களையும் முக்கியமாக மொத்தமே 5 தான் நம்மளுக்கு தேவைப்படுற நாட்கள் 5 தான். பௌர்ணமி, சிவராத்திரி, அமாவாசை, ஏகாதசி, இந்த ஒரு 4-5 நாட்களை மட்டும் நீங்கள் முக்கியமாக எடுத்து நீங்கள் ப்ரே பண்ணிட்டு வரும்போது என்னைக்கும் நோயால் சிக்க மாட்டீங்க. ஒருவரால் நீங்கள் ஏமாற்றப்பட மாட்டீங்க. நீங்களும் மற்றவங்களை ஏமாற்றக்கூடிய அமைப்பு உங்களுக்கு எப்போவுமே இருக்காது. உங்களுக்கு ஆரோக்கியம் மேம்படும். மெயின் வந்து அந்த ராசிக்காரங்களுக்கு மூச்சு திணறல், நுரையீரல் சம்மந்த பிரச்சனை அடிக்கடி இருக்கும், நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். அப்போ இந்த மாதம் இதுக்கெல்லாம் ஒரு விமோசனத்துக்கு உண்டான அமைப்பாக நீங்கள் செயல்படும் போது சீக்கிரமாக நீங்கள் குணமாயிடலாம். அடுத்தது நான் பேங்க்கு, பர்டிகுலராக பேங்க்கு ரயில்வே இந்த 2 எக்ஸாம் எழுதுகிறவங்க முயற்சி பண்ணுங்கள். திரும்ப திரும்ப நீங்கள் எத்தனை தடவை முயற்சி பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, இந்த தடவை முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு 95% உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும்.